வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆல்ரெடி karbam தொடர்பாக நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து சமீப காலமாக சில தோழிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், நமக்கு ஓவுலேஷனுக்கு அப்புறம் pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிறதுக்கு வெள்ளைப்படுதல் எப்போத்துலேருந்து நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும், அதே போல் வெள்ளைப்படுதலை வச்சு அது வந்து கர்ப்பமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது ரொம்பவே காமனான விஷயம். நமக்கு ஓவுலேஷன் ஆகும்பொழுதும் வந்து வெள்ளைப்படுதல் இருக்கும். பிஃபோர் பீரியட், ஆஃப்டர் பீரியடும் நமக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும். அதே போல் சில சமயத்தில் நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இந்த வெள்ளைப்படுதல் இருக்கும். சில வகையான ஹார்மோன்களுடைய ஏற்றத்தாழ்வுகளின் காரணமாகவோ அல்லது இன்ஃபெக்ஷன் காரணமாகவோ தான் நமக்கு இந்த வெள்ளைப்படுதல் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் வர்ஜினல் வழியாக கருப்பைக்கு எந்த விதமான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காகவும் இந்த வெள்ளைப்படுதல் இருக்குது. அதாவது பெண்களுடைய வெள்ளைப்படுதலில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அமிலத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இந்த அசிட்டிக் இருக்கும் பொழுது தான் வேறு எந்த வகையான பாக்டீரியாவும் அதாவது வெளியில இருந்து நேரடியாக போய் uterus ஐ வந்து தாக்காமல் இருக்கிறதுக்காக நார்மலாகவே வெள்ளைப்படுதல் பெண்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து கொஞ்சம் அதிகமாகும் பொழுதோ அல்லது அந்த அமிலத்தன்மை வந்து ரொம்ப காரத்தன்மையாக ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுதோ நமக்கு அதாவது sperms கூட உள்ளே போக முடியாத அளவுக்கு ஒரிஜினல் பகுதியிலே வந்து இறந்து போயிடும். அதனால தான் வெள்ளைப்படுதல்ங்கிறது ஒரு அளவாக இருக்கும் பொழுது மட்டும்தான் பெண்களுக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணும். ரொம்ப அதிகமாக இருக்குது, இன்ஃபெக்ஷன்ஸோட ஒரு ஸ்மெல்லோடு இருக்குது அப்படின்னும் பொழுது அது வந்து கண்டிப்பாக வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. இது வந்து வேறு வகையான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். சரி, இப்போது உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போது எப்போத்துலேருந்து கர்ப்பத்திற்கான அந்த வெள்ளைப்படுதல் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வெள்ளைப்படுதல் தொடங்குற நாளானது உங்களுடைய பீரியட் சைக்கிளை பொறுத்து மாறுபடும். இப்போ வந்து பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து அக்யூரேட்டாக வந்து சொல்ல முடியாது, இந்த நாள்ல இருந்து தான் உங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ரெகுலராக இருக்குது, ஒரு 30 நாளில் 28லேருந்து ஒரு 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து பீரியட் ஆகும் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 12, 13, 14, 15 தேதிக்குள்ளேயே நடந்து முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து கரு உண்டாயிருச்சு அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நார்மலாக வந்து எல்லா பெண்களுக்குமே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 2 வீக்ஸில் வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு உண்டான அறிகுறியோ அல்லது வெள்ளைப்படுதலோ நமக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஃபோராகவே வந்து ஓவுலேஷன் நடந்துடும். 10வது நாள் 11வது நாளே வந்து ஓவுலேஷன் நடந்துடும். அவங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷனும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நடந்துடும். அவங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் வந்து கொஞ்சம் பிஃபோராகவே வந்து ஏற்பட்டுரும். இப்போ உங்களுக்கு நார்மல் பீரியட், ரெகுலர் பீரியட், அதாவது ஒரு 28 நாள்லேருந்து 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு பீரியட் ஆகிடும் அப்படின்னும் பொழுது உங்களுக்கான வெள்ளைப்படுதல் ஆரம்பிக்கக்கூடிய நாள் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 22 23 நாள் போல் வந்து லேசாக ஆரம்பிக்கும். இது வந்து எல்லா பெண்களுக்குமே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சிலருக்கு வந்து வெள்ளைப்படுதல் எதுவுமே இல்லாமலே கூட karbam வந்து உறுதியாகும். ஏன்னா நிறைய தோழிகள் கேட்குறாங்க, அக்கா எனக்கு வந்து நாள் தள்ளி போயிடுச்சு, ஆனால் ஒயிட் டிஸ்சார்ஜே இல்லை, அப்போ எனக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகாதா, எனக்கு தலை சுற்றல்லாம் இருக்குது, வாமிட்டிங்லாம் இருக்குது, ஆனால் வெள்ளைப்படுதல் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வெள்ளைப்படுதல்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உடலுக்கும் வந்து மாறுபடும். நம்ம வந்து pregnancy சிம்டம்ஸை வச்சு அக்யூரேட்டாக இது karbam அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுக்குமே கர்ப்ப அறிகுறிகள் வந்து மாறுபடும். ஒவ்வொரு பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு கர்ப்பத்துக்குமே கர்ப்ப அறிகுறிகள் அப்படிங்கிறது மாறுபடும். நிறைய நம்ம வந்து கேட்டோம்னா ஃபஸ்ட்டு குழந்தைக்கு இந்த அறிகுறிலாம் இல்லை, ஆனால் செகண்ட் பாப்பாவுக்கு எனக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பெண்ணுக்கு ஆனால் karbam மட்டும் கர்ப்ப அறிகுறிகள் மட்டும் வேறு வேறு மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் வெள்ளைப்படுதல் இல்லையே, அதனால் நம்ம karbam இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. ஆனால் ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு செகண்ட் வீக் போல் உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்துடும். அப்போ வந்து வெள்ளைப்படுதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 23 24 தேதியிலேருந்தே உங்களுக்கு வந்து லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிடும். சரி, இப்போது கர்ப்பத்திற்கான வெள்ளைப்படுதல்ங்கிறது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு பெண்ணினுடைய உடலை பொறுத்து இதோடைய டெக்ஸ்டரும் வந்து மாறுபடும். இப்போ நமக்கு ஓவுலேஷன் சமயத்தில் எக் ஒயிட் மியூக்கஸ் மாதிரி நமக்கு ஸ்ட்ரெச்சபிளாக வந்து white discharge இருக்கும் இல்லையா, இதே போல் நமக்கு எக் ஒயிட் மியூக்கஸ் போலவே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சிலருக்கு வெள்ளைப்படுதல் இருக்குது. ஆனால் வந்து ஸ்ட்ரெச்சபிளாக இருக்காது, நல்லா கிளியராக ஸ்மெல் இல்லாமல் இருக்குமே தவிர இரு விரல்களுக்கு நடுவில் வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரெச் பண்ணும்போது அது வந்து நம்ம கையோடவே வராது, ஒரு நூல் மாதிரிலாம் வராது, அது வந்து கட்டாயிரும். இதுவும் வந்து ஒரு pregnancy உண்டான ஒரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதலாக இருக்குது. இது சில பெண்களுக்கு வந்து ஏற்படும். யாருக்கு ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உடலை வந்து அதிகமாக டீஹைட்ரேட் ஆகாத அளவுக்கு நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்காங்க, அவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்களுடைய karbam அடைந்ததற்கான வெள்ளைப்படுதல் இப்படி இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இல்லை கொஞ்சம் பாடி வந்து உஷ்ணத்தினாலேயோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக பாடி வந்து நீர்ச்சத்து கம்மியாயிடுச்சு அப்படின்னாலோ அல்லது அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக்காவோ இந்த மாதிரி, அதாவது ஒரு மாதிரி சுண்ணாம்பு மாதிரி வெள்ளைப்படுதல் வந்து இருக்கலாம். ரொம்ப ஒயிட் கலரில் இருக்கும், டெக்ஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பசை வடிவில் வந்து இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து pregnancy வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிக்கும் பொழுது ஒரு பெண்ணினுடைய உடலில் வெள்ளைப்படுதல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக ஒயிட் கலரில் தான் வந்து இருக்கும். நிறைய ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுக்கக்கூடிய தோழிகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் ஸ்டாப் பண்ணுற வரைக்கும் இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் இருக்கும். ஸ்டாப் பண்ண உடனே அதுவே வந்து ஸ்டாப் ஆயிரும், அந்த வெள்ளைப்படுதலும் வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ pregnancy வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ஆக போகுது அப்படின்னா உங்களுடைய உடலில் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் ஒவ்வொரு நாளுமே. அப்போ வந்து இந்த வெள்ளைப்படுதல் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி பசை மாதிரி வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. எந்த வெள்ளைப்படுதல் உங்களுக்கு வந்து கர்ப்பமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தயிர் மாதிரி வந்து வெள்ளைப்படுறது, அதிக துர்நாற்றத்தோடு வெள்ளைப்படுறது, ரொம்ப நிறைய வெள்ளைப்படுறது, ஒரு நம்ம வந்து சின்னதாக ஒரு துணி வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வெள்ளைப்படுதல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு கூடவே ஒரிஜினல் பெயினும் இச்சிங்கும், அதாவது அரிப்பும் வலியும் வந்து இருக்குது. யூரின் போகும்போது கூட ரொம்ப அதிகமாக வலி இருக்குது, சுருக்குன்னு வலிக்குது இப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து வெர்ஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்படுதல் ரொம்ப அதிகமாக இருக்கும், வலியோடவோ அல்லது எரிச்சலோடவோ அல்லது அரிப்போடவோ வெள்ளைப்படுதல் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மாதவிலக்கு வர நேரத்தில் வெள்ளைப்படுதல் இருந்துச்சு அப்படின்னா லேட் பண்ணாதீங்க. உடனே போய் ஒரு நல்ல டாக்டரை பார்த்துட்டு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு ஒரு நல்ல மெடிசன் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த இன்ஃபெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக கருவில் ஒருவேளை உங்களுக்கு கருப்பையில் கரு உண்டாயிருந்துச்சு அப்படின்னா அந்த சின்ன கருவை வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து தாக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு முறை கரு உருவாயிடுச்சு அப்படின்னா அந்த கருவை சுற்றிலும் ஒரு படலம் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். அதை தாண்டி வந்து எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் அந்த கருவை தாக்காது. ஆனால் சில சமயத்தில் இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த கருவை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸை வீட்லேயே நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணணும். டாக்டர்கிட்ட போகலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் வந்து காலையில் நேரத்தில் ஆலோவேரா ஜூஸ் குடிக்கலாம். ஆனால் இந்த மாதம் நீங்கள் வந்து pregnancy எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஆலோவேரா எடுக்காதீங்க. அதற்கு பதிலாக மோர், மதிய வேளையில் நல்லா கடைஞ்ச மோரை வந்து எடுத்துக்கோங்க. பசும்பாலில் செய்த மோராக இருந்தால் ரொம்பவே நல்லது. இது உங்களுடைய ஒரிஜினல் இன்ஃபெக்ஷன்ஸை க்யூர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே இன்னர் வேர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூரிய வெளிச்சத்தில் உலர்த்தி பயன்படுத்துங்க. எப்போவுமே உங்களுடைய ப்ரைவேட் பார்ட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தாலே இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு வெள்ளைப்படுதலே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய தோழிகளுக்கு எந்த விதமான வெள்ளைப்படுதலும் இல்லாமலேயே karbam வந்து உறுதியாக இருக்குது. இது வந்து ஒவ்வொரு பெண்ணினுடைய உடல் அமைப்பை பொறுத்து மாறுபடும்னே நம்ம வந்து சொல்லலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.